மியான்மர் மற்றும் தாய்லாந்து நாடுகளில் கடந்த வெள்ளிக்கிழமை நண்பகலில் ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. மியான்மரில் இரண்டாவது பெரிய நகரமாக விளங்கும் மாண்டலே நகரில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் மியான்மரை உலுக்கி எடுத்தது. தலைநகர் நேபிடாவ் மற்றும் மாண்டலே நகரங்கள் உருக்குலைந்தன. பெரிய அணைக்கட்டு உடைந்தது. பழமையான அரண்மனை ஒன்றும் சேதமடைந்தது. வானுயர்ந்த பல கட்டிடங்கள் சரிந்து விழுந்து மக்களை விழுங்கியது. முதல் நாளிலேயே நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பலியானதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் மறுநாள் பலி எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பதை தாண்டியது. மூவாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டோர் கா காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை தற்போது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு உயர்ந்துள்ளது. கட்டிட இடிபாடுகளில் சிக்கி காயமடைந்தோர் எண்ணிக்கை மூவாயிரத்தி தொள்ளாயிரமாக அதிகரித்துள்ளது. உயிரிழப்புகளில் எண்ணிக்கை கிட்டத்தட்ட பத்தாயிரத்தை தொடும் என்று ஆய்வாளர்கள் கணித்திருக்கிறார்கள். கட்டிட இடிபாடுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணி மூன்று நாட்களாக தொடர்ந்து நடந்து வருகிறது. சிலர் நூறு மணி நேரம் கடந்த பின்பு உயிருடன் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தற்போது சிகிச்சைக்காக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நன்கு பயிற்சி பெற்ற மோப்ப நாய்கள், ட்ரோன்கள் உதவியுடன் இரவு பகலாக மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த மீட்பு பணிகள் நடைபெறும் பொழுதும் சேதத்திற்குள்ளான மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணுவதற்கு தன்னார்வலர்கள் வரும்பொழுது அவர்களை மியான்மர் இராணுவம் தாக்கியதாக கூறப்படுகிறது. மிகவும் கவலைக்கிடமான ஒரு செயலாக இருக்கிறது. தற்போது அங்கு உள்நாட்டு போர் நடந்து வருவது, அதனால் இந்த தாக்குதல் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. பொதுமக்கள் குடிநீர், மின்சார வசதிகள் இல்லாமல் தவித்து வருகிறார்கள். தொலைத்தொடர்பு முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுவிட்டது. பாலங்கள், சாலைகள் அனைத்தும் சின்னாபின்னமாகி கிடக்கின்றன. பெரும்பாலான இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுவிட்டது. எனவே நாட்டின் பெரும்பாலான இடங்கள் இருளில் மூழ்கி இருக்கிறது. இதனால் மீட்பு பணி தொய்வு ஏற்பட்டுள்ளது. தற்போது பொதுமக்களுக்கு குடிநீர் கிடைப்பதுதான் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு தாய்லாந்து நாட்டிற்கும் சீனா, Russia, Vietnam, India, Malaysia போன்ற அண்டை நாடுகள் உதவிக்கரம் நீட்டியுள்ளது.